எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி பன்னிரெண்டு. கொடுக்கப்பட்டுள்ள இரநூறு குடும்பங்களின் வாரதிர செலவு குறிப்புகளின் இடைநிலை அளவு காண்க. வாரதிர செலவு ரூபாய் ஜீரோ டு ஆயிரம். குடும்பங்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு.
ஆ ம்
ஆயிரம் டு இரண்டாயிரம் நாற்பத்தி ஆறு.
ம்
இரண்டாயிரம் டு மூ மூணாயிரம் ஐம்பத்தி நாலு. மூன்றாயிரம் டு நான்காயிரம் நாற்பத்தி ரெண்டு. நான்காயிரம் டு ஐந்தாயிரம் முப்பது.
ம் தேங்க்யூம்மா. ஓகே, குடும்பங்களின் எண்ணிக்கை. குடும்பங்களின் எண்ணிக்கை என்னன்னு சாமி எடுத்துக்கிறோம்?
எஃப்
இது மாதிரி வந்துருச்சு, ரெண்டா கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த காலத்துல என்ன போடுவோம் நம்ம?
குவிவு நிகழ்வெண்.
குவிவு ஸோ குவிவு நிகழ்வெண்.
நிகழ்வெண்.
குவிவு நிகழ்வெண் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுக்கலாமா?
Yes miss.
First number அப்படியே போடுங்க.
இருபத்தி எட்டு.
எத்தனை நம்பர், எத்தனை எத்தனை குடும்பங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதா இல்லை. இருபது நாற்பதும் அறுபது எட்டும் அறுபத்தி எட்டு ஒரு ஆறும் எழுபத்தி நான்கு.
அறுபது. அறுபத்தி எட்டு. எழுபத்தி நாலு.
எழுபதும் ஒரு ஐம்பதும் நூத்தி இருபத்தி
நூற்றி இருபது. நாலு.
நூத்தி இருபது ரூபாயும் நாற்பது ரூபாயும்
நூற்றி அறுபது.
நூத்தி அறுபது எட்டும் நூத்தி அறுபத்தி எட்டு ரெண்டும் நூத்தி எழுபது முப்பதும் கண்டிப்பா.
நூற்றி அறுபத்தி எட்டு. நூற்றி எழுபது. இரநூறு.
அப்ப எஃப்இன் கூடுதல் என்ன சொல்லுவோம் சாமி?
சிக்மா ஈக்குவல் டு இரநூறு.
இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொல்லுவோம்?
என்.
என்னன்னு சொல்லுவோமா? ஓகே, இப்போ சிங்கிள் நம்பரா இருந்துச்சுன்னா இரநூறுன்றது ஒற்றைனா இரட்டைனா அதுல பாதி ஆக்குனா என்ன கிடைக்கும்? நூறு.
நூறு.
நூறுன்ற நம்பர் இருக்குதான்னு பார்த்தா இதுவும் எழுபத்தி நாலு பக்கத்துல தான் இருக்குது, இருபத்தி எட்டு பக்கத்துல தான் இருக்குது. நூறுக்கு இருபத்தி ஆறு கம்மியா இருந்துச்சுன்னா எழுபத்தி நாலு, நூறை விட இருபத்தி எட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா நூத்தி இருபத்தி எட்டு. ஸோ ரெண்டு எண்ணையுமே நம்ம பார்த்தாகணும். இங்க போய் பார்க்கணும். சரி, ஒரே ஒரு நம்பர் இருந்தால் பரவாயில்ல, நான் இடைவெளியோட கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு நம்பருக்கு இன்னொரு நம்பருக்கு இடைவெளி எவ்வளோ அதிகரிச்சுக்கினே போகுது?
ஆயிரம்.
அதான் வந்து பிரிவு இடைநிலை பிரிவின் நீளம், பிரி இடைநிலை பிரிவு அளவின் நீளத்தை என்னன்னு சொல்லுவாங்க சாமி?
நீளம். நீளம்.
சின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? என்ன சொல்லுவாங்க? சின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இடைநிலை அளவு இது மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு சாதாரணமாவே தெரியுதுன்னு தெரியும். இரட்டை என்ன வந்துச்சு அப்படின்னு சொன்னா என்ன பண்ண போறோம்? அதை பாதி ஆக்கணும்.
பாதியாக்க போகிறோம்.
அப்ப இரநூறு பை இந்த இரநூறு பை இரண்டாவது
இரண்டு. உறுப்பு.
அப்ப என்ன ஆகுது? நூறாவது உறுப்பு தானே?
Yes miss.
நூறாவது
உறுப்பு.
இது என்னது? N by அப்ப என் பை டூனது நூறு.
two.
நூறாவது உறுப்பு. இந்த நூறு எங்க இருக்குன்னு பார்த்தா இங்க ஹையஸ்ட் மதிப்பு இங்க இருக்குல்ல, இதை மட்டும் அண்டர்லைன் பண்ணினே போங்க. இதுல பார்க்குறோம், இதுவும் ஃபர்ஸ்ட் தான் இருக்கு. அப்போ இதனுடைய ஹையஸ்ட், இதனுடைய லோ.
லோ.
எல்லைக்கு பேரு லிமிட்னு சொல்லணும்.
லிமிட்.
அதை லிமிட்னுடைய முதல் எழுத்துனது. அப்போ லோ லிமிட். ஃபர்ஸ்ட் எதை எடுக்கிறோம்? Low limit. இங்க போய் பார்த்தா இது ஹை லிமிட். இந்த நம்பரும் இந்த நம்பரும் பார்த்தா சேமா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓகே, அப்ப லோ லிமிட் எடுத்துக்கிறோம். அப்ப என்னது?
L.
அது பேரு இந்த நூத்தி இருபத்தி எட்டு அதுக்கு நேரா வந்தாச்சு. இத பேர் என்னன்னு சொல்ல போறோம் நம்ம.
F.
ஓகே, குடும்பங்கள் எண்ணிக்கை எஃப். இது அதுக்கு முன்னாடி இருக்கிறது. இதை என்னன்னு சொல்றோம்னா, ஏன்னா இதுவும் ச- இதுவாகுது. இந்த எல்லைக்கு முன்னாடி, இந்த நூறாவது உறுப்புக்கு முன்னாடி இருக்கிற அந்த எல்லைக்கு முன்னாடி இருக்கிறது பேர் என்னன்னு சொல்லுவோம்?
M.
M. அடுத்தது இடைநிலை பிரிவு அளவின் நீளம். அந்த நீளத்தை என்ன சொல்றோம்? சின்ற எழுத்தால குறிக்கிறோம். எதால குறிக்கிறோம்? இப்ப குறிச்சதெல்லாம் எழுதிக்கலாமா சாமி?
Yes miss.
L வந்து எவ்வளவு சாமி? லிமிட், லோ லிமிட் எவ்வளோ? இரநூறா? இரண்டாயிரம். என் பை டூன்றது எவ்வளோ? நூறு.
நூறு.
நூறாவது உறுப்பு தானே? அடுத்தது எம்
ஈக்குவல் டு எழுபத்தி நாலு.
எம்னுடைய மதிப்பு ஈக்குவல் டு போட்டா சமம்னு ஆயிடும். இதனுடைய மதிப்பு நான் மைனஸ்னு படிச்சுட்டு போறேன். எம் எழுபத்தி நாலு.
எஃப்.
அடுத்து எஃப்.
எஃப்.
எஃப்
ஐம்பத்தி
அடுத்து பிரிவு இ- இடை இடைநிலை பிரிவு அளவின் நீளம் எவ்வளோ எவ்வளோ போகுது? ஆயிரம், ஆயிரம் டு ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் டு மூவாயிரம்.
ரெண்டாயிரம். டு மூணாயிரம்.
எத்தனை எத்தனை கூட்டினே போறாங்க?
ஆயிரம்.
அப்போ ஆயிரம். இப்போ இதை வச்சு தான் உண்மையான இடைநிலை அளவு நம்ம என்ன பண்ண போறோம்? ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்க போறோம். இடைநிலை ஃபார்முலா ஃபார்முலா போலாமா சாமி?
Yes miss.
இடைநிலை அளவு
Equal to
formula சொல்லுங்க பார்க்கலாம்.
L plus N by two minus M by F into C.
ஓகேவா? L plus of n by two minus m by f into C Equal to எல்லுக்கு பதிலா என்ன சாமி போட போறோம்?
C.
ஒரு ரெண்டு குழந்தை சொன்னா போதும். மத்தவங்க யாரும் என்ன பண்ணக்கூடாது? சொல்லக்கூடாது. வாய் வலிக்கும் சொல்லும். என் பை டூ எவ்வளவு கொடுத்துட்டாங்க?
நூறு.
மைனஸ் முன்னாடி இருக்கிறது என்னது? இதுக்கு நேரா வந்தது எஃப் என்னது? ஈக்குவல் டு ரெண்டாயிரம். நூறுல இருந்து எழுபது போனா முப்பது, முப்பதுல இருந்து நாலு போனா ஓகே, இரண்டாயிரம் பிளஸ் பாதியாக்குங்க, இதை பாதியாக்குங்க, பதிமூணு.
பதிமூணு. இருபத்தி ஏழு. பதிமூணு பை இருபத்தி ஏழு.
ஓகே, வகுத்தல் ஃபர்ஸ்ட் செஞ்சாச்சு. அடுத்தது யாரை செய்யணும்? பெருக்கல். பெருக்கல் செய்யும்போது இதை பெருக்கிட்டு இருபத்தி ஏழு வகுத்தலாமா? பதிமூணு இன்ட்டு ஆயிரம் பதிமூணாயிரம் பை இருபத்தி சைடில் போட்டு வகுத்துக்கிறோம்ப்பா.
இருபத்தி ஏழு.
பதிமூணுல இருபத்தி ஏழு அடங்காது. எல்லாத்தையும் சேர்த்தா எவ்வளோ வந்துச்சு? நூற்றி முப்பது. நூற்றி முப்பது ரூபாயில எத்தனை இருபத்தஞ்சு ரூபாய் இருக்கும்? நான் நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் கணக்கு எடுத்துக்கிறேன். நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயில எத்தனை இருபத்தஞ்சு ரூபாய்? ஐந்து போட்டு பார்க்கலாமா? ஐயாயிரம் முப்பத்தஞ்சுக்கு
அஞ்சு, மீதி மூணு.
ஐரன் பத்து, பத்து மூணு அதிகமாக போதும்.
பதிமூணு.
அப்போ எத்தனை போட்டுக்கலாம்?
நாலு.
நாலு போட்டுக்கலாம். ஏழா
இருபத்தி எட்டுக்கு எட்டு, மீதி ரெண்டு.
இருபத்தி எட்டுக்கு நாலு ரெண்டு
எட்டு, எட்டு ரெண்டு பத்து.
வகுத்தல் என்பது
தொடர் கழித்தலின் சுருக்கம்.
மைனஸ் போடணும். நூறு ரூபாயிலிருந்து நூறுரூவா போயிடுச்சு. முப்பது ரூபாயிலிருந்து எட்டு ரூபா போனா மீதி எவ்வளோ சாமி?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி இறக்கலாமா?
ரெண்டு. Yes miss.
நூறு ரூபாய், இது இரநூறு ரூபாய். நாலு முறை. அப்ப எத்தனை முறை வரும்?
எட்டு முறை.
அவ்வளோதான். எட்டு எண்பத்தி ஆறுக்கு
ஆறு, மீதி அஞ்சு.
எட்டு ரெண்டு பதினாறு கூட அஞ்சு கூட்டினா ஓகே, இரநூறுலேருந்து இரநூறு இரநூறுவா போயிடுச்சு.
பதினாறு. இருபத்தி ஒன்று.
இருபது ரூபாயிலேருந்து பதினாறு ரூபா போனா மீதி நான்கு ரூபாய்.
நாலு.
இறக்கலாமா?
Yes miss.
ஜீரோவா? இங்க நாற்பதுல எத்தனை இருபத்தி ஏழு ரூபாய் இருப்பது?
ஒரு இருபத்தி ஏழு.
ஓர் இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு.
நாற்பது ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் போயிடுச்சா மீதி? இருபது ரூபாயிலிருந்து ஏழு ரூபாய் போயிடுச்சா மீதி? பதிமூணு ரூபாய். பதிமூணுல அடங்குல என்ன சேர்க்கிறேன்?
ஜீரோ.
ஜீரோ சேர்த்தா நல்லா பாரு, நூத்தி முப்பது ரூபா திருப்பி வருதானே?
புள்ளி.
மறுபடியும் என்ன நம்பர் வரும் சொல்லுங்க அப்படியே.
நாலு எட்டு ஒன்று.
நாலு எண்பத்தி ஒண்ணா?
நாலு எட்டு ஒன்று.
ரிப்பீட்டடா அது தானே வரும்?
Yes miss.
போட்டுக்கலாமா? இங்க இரண்டாயிரம் பிளஸ் இதை பெருக்கிட்டேன். பெருக்கி போட்டு வகுத்துட்டா கிடைச்சிட்டு நானூத்தி எண்பத்தி ஒண்ணு புள்ளி
நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு எட்டு ஒன்று.
முழு எண்ணு ரெண்டாயிரம், இங்க நானூத்தி எண்பத்தி ஒண்ணு. ரெண்டாயிரமும் நானூத்தி எண்பத்தி ஒண்ணு சேர்ந்தா ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று.
இரண்டாயிரத்தி நானூத்தி
நானூற்றி எண்பத்தி ஒன்று.
என்ன இருக்கு?
புள்ளி நாலு எட்டு ஒன்று எக்ஸட்ரா.
நாலு இந்த நாலு எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஓரு ரூபான்னு அர்த்தம். எங்க போன நாற்பத்தி எட்டு பைசா, நானூத்தி எண்பது பைசா, அதுக்கு பதிலாக நம்ம ஐம்பது பைசா போட்டுக்கலாமா?
ஒன்று ஆயிடுச்சுலாமா?
Yes miss.
இதை விட்டுருங்க, கேன்சல் பண்ணுங்க. அஞ்சும் அஞ்சை விட அதிகமாக இருந்தால் என்ன பண்ணிடணும்? ஒன்று ஈக்குவல் போட்டுக்கிட்டா?
கூட்டிக்கணும். Yes miss.
இடைநிலை அளவு ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஓரு ரூபாய் ஐம்பது பைசா.
அளவு ரூபாய் நானூற்றி எண்பத்தி ஏழு ஐம்பது பைசா.
ரெண்டாயிரத்தி
ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு ரூபா ஐம்பது பைசா.
ஓகே சாமி.
Yes miss.